இன்றைக்கி நாம் முட்டை இல்லாமல் கோதுமை மாவும் வாழைப்பழமும் வச்சு சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்ப சுலபமாக செய்யலாம். இது நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கோதுமை மாவில் தான் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த கேக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்டான சாக்லேட் பனானா கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இது மாதிரி நாலு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வாழைப்பழத்தோட தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காயும் ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய்க்கு பதிலாக ஒன் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சீனி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ப்ரூ தான் சேர்த்துருக்கேன். காஃபி பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டை நல்லா அரைப்படணும், அதுக்காக நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. வாழைப்பழம் வந்து சரியாக அரைப்படலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது பாத்திரத்துக்கு மேலே ஒரு அரிப்பு எடுத்து வச்சுட்டு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமைக்கு பதிலாக நீங்கள் மைதாவும் சேர்த்து செய்யலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சதுக்கு அப்புறமா கப்பு எதாவது இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். கையால் உரசி விட்டுக்கோங்க, கொஞ்சம் கூட வேஸ்டே ஆகாது. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு விஸ்க் வச்சுட்டு கட்டி இல்லாமல் இந்த மாவை நல்லா கலந்துக்கோங்க. கேக்குக்கு எப்பவுமே மாவை ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது, மெதுவாக இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா இது கூட வெது வெதுப்பான தண்ணி அரை கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவை கலக்கும்போது ஒரே டைரக்ஷனில் கலந்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், கேக்குக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போது இந்த மாவு இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு உள்ளே ஒரு சின்ன ஸ்டாண்டையும் போட்டுட்டு குக்கரோட மூடியிலிருந்து விசிலையும் கேஸ்கட்டையும் வெளியில் எடுத்துட்டு இந்த குக்கரை மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போது குக்கர் சூடாகக்கூடிய அதே நேரத்தில் டீ குடிக்கிற கப்பு வந்து ஒரு அஞ்சு கப்பு எடுத்துட்டு கப்பு முழுக்க இந்த மாதிரி எண்ணெயை தடவிக்கோங்க. ப்ரெஷ் இருந்ததுன்னா ப்ரெஷ்ஷால் தடவிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கையால் தடவிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளே லைட்டாக தூவிட்டு எல்லா ஓரங்கள்லையும் படுற மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கூட கப்பில் மாவே இல்லாமல் நல்லா தட்டி எடுத்துருங்க.
இதே மாதிரி எல்லா கப்லேயுமே மாவு தூவிக்கோங்க. அதிகமாக மாவு போடக்கூடாது. அதிகமாக மாவு போட்டுட்டிங்கன்னா கேக் சாப்பிடும்போது மாவோட பச்சை வாசனை இருக்கும். அதனால அதிகமாக போட்டுடாதீங்க. இப்போது கப்புக்குள்ளே மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி ஐம்பது கிராம் காம்பவுண்ட் மில்க் சாக்லேட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு மாவு கூட சேர்த்து கலந்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது மில்க் சாக்லேட் தான். மில்க் சாக்லேட்டுக்கு பதிலாக நீங்கள் டார்க் சாக்லேட்டும் சேர்க்கலாம். சாக்லேட் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கால் கப் அளவுக்கு வால்நட்ஸ் எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு மாவு கூட சேர்த்துட்டு ஒரே டைரெக்ஷனில் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கப்புக்குள்ளே முக்கால் கப் அளவுக்கு இந்த மாவு ஊற்றிக்கோங்க. கப்பு ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, முக்கால் பங்களவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கேக் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். கப்பு ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா கேக் வேகும்போது எல்லாமே வெளியில் சிந்திடும். எனக்கு மொத்தமாக ஆறு கப்பு இருந்துச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே சூடாக விட்ட குக்கரை திறந்துக்கோங்க. திறந்துட்டு ஏற்கனவே நம்ம உள்ள ஒரு ஸ்டாண்டு போட்டிருந்தோம், அது மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு மாவு ஊற்றி வச்சுருக்க ஒவ்வொரு கப்பையும் இந்த மாதிரி சுற்றி சுற்றி அடுக்கிக்கோங்க. ஒவ்வொரு கப்பும் ஒன்றோட ஒன்றா டச் ஆகாத மாதிரி வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் குக்கரோட ஓரங்கள்லையும் டச் ஆகாத மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா கப்பையும் வச்சுட்டு லைட்டாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி. இப்போ மறுபடியும் குக்கரை மூடிட்டு, குக்கரை மூடும்போது குக்கரில் வந்து விசிலும் இருக்கக்கூடாது, கேஸ்கட்டும் இருக்கக்கூடாது. குக்கரை மூடிட்டு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. தீயோட அளவு பொறுத்து சில பேருக்கு சீக்கிரமாகவும் வேகலாம், சில பேருக்கு நேரமும் எடுக்கலாம். அதனால் இடையிடையாக செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்குறேன். கொஞ்சம் கூட குச்சியில் மாவு ஒட்டலை. இப்போ கேக் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா கப்பையுமே வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கப்புக்குள்ளேருந்து கேக்கை வெளியில் எடுங்க. அப்போ தான் சூப்பராக கேக் வெளியில் வரும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலெல்லாம் ஆச்சு. கேக் நல்லா ஆறிடுச்சு. கேக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே நேரத்தில் ஓரங்களும் லைட்டாக விட்டு நிற்கிது. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா கப்பை கமத்திட்டு இந்த மாதிரி கையால் தட்டிக்கோங்க. ஈஸியாக கப்லேருந்து வெளியில் வந்துடும். பாருங்கள், கேக் சூப்பராக வந்திருக்கு. நல்லா பஞ்சு போல் வந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த கேக்கை மட்டும் நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா பேக்கரியில் போய் கேக் வாங்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கப்பில் இருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுட்டு கமத்திட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டிட்டு எடுங்க. ஈஸியாக வெளியில் வந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே சாக்லேட் banana cake recipe ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சாக்லேட் banana cake recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.